கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனா கரூர்ல மட்டும் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுளில் நேர்ல வந்து இறங்கி அந்த உண்மைகள் நான் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்க போய் அந்த அந்த ஸ்பாட்ல நின்று நாங்க பேசிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்க சைடுல நாங்க எப்படி செய்யல பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க பிடிச்சிட்டு எஃப்ஐஆர் ஓட்டிக்கு சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எந்த இதாக இருக்குச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க നമ്പുകളേ തോടിയ പയണം ഇന്നും ഇന്നും തൈര്യത്തോടെ കണ്ടിനു ആകും